நான் ஒரு செயல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு அதுக்கான ஆற்றல் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான அந்த வேலையை நிவர்த்தி பண்ணி கொடுக்குற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா கரணத்துக்கிட்ட தான் இருக்குது. அந்த மயிரிழையில் நான் வந்து உயிர் தப்பிட்டேன் அப்படின்வாங்க இல்லையா, அதெல்லாம் என்னென்னா அந்த கரணநாதன் அந்த இடத்துல அப்படி அந்த உயிரை பாதுகாக்கிற பொறுப்பை அந்த கரணநாதன்ட்ட தான் இருக்குது. இவங்க உழைப்பு அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம், எதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த விஷயமே தெரியாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பெண் யாராவது ஒருத்தர் வீட்டில் பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த கேரக்டர் நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கும். இப்போ பத்திரை கரணத்தில் ஒருத்தரை வீழ்த்தணும் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக எதிராள் விழுந்துருவான். அந்த இடத்துல நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. Sree Mahas Infinity channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer format numerologist doctor Mahas Raja. மீண்டும் உங்கள் எல்லாரையும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஒரு சீரீஸ் மாதிரி ஜோதிடம் ரீதியான நிறைய விஷயங்கள், நியூமராலஜி ரீதியான நிறைய சந்தேகங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த கரணம் அப்படின்னு ஒரு விஷயம் நிறைய இடங்கள்ல சொல்கிறீங்க சார். ஆனால் அந்த கரணம் அப்படிங்கிறது எங்களுக்கு பிடிபட மாட்டேங்குது. இல்லைன்னா கரணம்னா என்னன்னு தெரியல. அந்த கரணத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார், ஒரு கிரகம் வந்து பொறுப்பெடுத்துக்கும். அந்த கரணநாதனுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ரொம்ப ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த கரணம்னா என்ன, இன்னுமே நிறைய பேருக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது. அப்போ கரணம் வந்து மற்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துக்குமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், சில தெய்வம் நிறைய தெய்வங்களை கும்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 2-3 தெய்வங்களை நமஸ்காரம் பண்ணும் போதே உங்களுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும். குறிப்பாக குலதெய்வம். அடுத்து உங்கள் ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற ஒரு கிரகம் ஒன்று இருக்கும், ஹையஸ்ட் டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்துக்கு ஒரு அதிபதி இருப்பார். இப்போ செவ்வாய் ஹையஸ்ட் டிகிரியில் இருக்குன்னா அதுக்கான அதிபதி அதி தேவதை வந்து முருகர். ஆண் வீட்டில் இருந்தால் முருகர், பெண் வீட்டில் இருந்தால் துர்க்கை, அந்த மாதிரி, இல்லை பைரவர், இந்த மாதிரி ஏதாவது நம்ம நீங்கள் கும்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே வரோம். அதே போல் கரணம். அப்போ எல்லார் ஜாதகத்துலேயும் கரணம்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். கரணநாதன் ஒருத்தர் இருப்பார். அவரையும் கும்பிட்றது ரொம்ப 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 அவசியம். அப்போ முதல்ல கரணம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா தானே நம்ம அதோட வழிபாடு நடத்துறதுக்கு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பஞ்சாங்கம், பஞ்சாங்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போதே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் இதெல்லாம் சேர்ந்தது தான் பஞ்சாங்கங்கள். இதில் இந்த கரணம்னு ஒரு டாபிக் இருக்குது. இல்லை நம்ம தினசரி ஒரு கேலண்டர் பார்த்தீங்கனாலே சரி, இல்லை நம்மளோட பஞ்சாங்கம் பார்த்தீங்கனாலே கரணம் அப்படின்னு எழுதியிருக்கோம். அந்த கரணத்தில் மொத்தம் 11 கரணம் இருக்குது. இந்த 11 கரணம் தான் மாறிக்கிட்டே இருக்கும்.
இதில் 7 சரகரணமாக இருக்கும், ஒரு 4 ஸ்திரகரணமாக இருக்கும். இப்படியே இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதுலேயே சுபகரணங்கிறாங்க, அசுபகரணங்கிறாங்க. சில கரணத்துக்கு வந்து பிறந்துட்டோம்னா அது ரொம்ப ஆபத்து அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார், அதெல்லாம் உண்மையா? கரணத்தில் என்ன ஆபத்து இருக்க போகுது? இல்லை கரணம் என்ன சொல்ல வருது? நம்ம எல்லாருக்குமே இந்த டவுட் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு டார்கெட் இருக்குது, இல்லை நம்மக்கிட்ட ஒரு செயலுக்குரிய ஒரு உத்வேகம் இருக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். அதை செயல்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு ஆற்றலோ இல்லை நமக்கு ஒரு அனுகிரகமோ இல்லை நமக்கு ஒரு தெய்வ சக்தியோ ஏதோ ஒன்று வேணும் நமக்கு. அதை கொடுக்கக்கூடியதான் கரணம். அப்போது ஒரு செயலை நிறைவேற்றி கொடுக்குற பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா கரணத்துக்கு தான் இருக்குது. நான் ஒரு செயல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு அதுக்கான ஆற்றல் இருக்குது அப்படின்னா அந்த அதுக்குண்டான அந்த வேலையை நிவர்த்தி பண்ணி கொடுக்குற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா கரணத்துக்கிட்ட தான் இருக்குது. அப்போது கரணம்ங்கிறது நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளோட கடைசி இறப்பு வரைக்கும் நம்மளோட ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். கரணம்னு நான் சொல்ல வர்றது யாருன்னா, அதுக்குண்டான அதிபதி ஒரு கிரகம் பொறுப்பெடுத்துக்க போது அந்த கரணநாதன் நம்மளோட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பார். நம்மளை எங்கேயுமே வந்து அவர் லூஸ் பண்ணிக்க மாட்டார், இல்லைன்னா நம்மளை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார், நம்மளோடையே ட்ராவல் பண்ணுவார். இது எல்லாருக்கும் இருக்கா சார்னா எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அந்த கரணத்தை நம்ம கண்டுக்கிறது இல்லை. நம்ம பெருசாக போய் அவங்கள நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கான அந்த அந்த கரணநாதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணாதனால நம்ம அவங்கள பெருசாக கண்டுக்கல, அவங்களும் நம்மளை பெருசாக இல்லை, அவங்க செய்கிற நல்லதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, அவ்வளோதானே தவிர பிறந்துட்டாலே பிறப்பு முதல் இறப்பு வரை கரணம் நம்மளோடையே ட்ராவல் ஆகும். அதனால தான் ஒரு வாசகம் அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, கரணம் தப்பினால் மரணம்னுவாங்க. அந்த கடைசியில் சில பேர் சொல்லுவாங்களே, நமக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது, நான் மட்டும் எஸ்கேப், கூட இருந்தவருக்கு ஒரு பலத்த அடி, இல்லைன்னா கிட்ட போய் கார் கிட்ட போய் கடைசி டயத்தில் டைவர்ட் ஆகிடுச்சு, அந்த மயிரிழையில் நான் வந்து உயிர் தப்பிட்டேன் அப்படின்வாங்க இல்லையா. அதெல்லாம் என்னென்னா அந்த கரணநாதன் அந்த இடத்துல அப்படி அந்த உயிரை பாதுகாக்கிற பொறுப்பை அந்த கரணநாதன்ட்ட தான் இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து நின்று நம்மளை காப்பாற்றுவார். ஏதோ பெருசாக நடக்கிறது சார், தப்பிச்சிட்டேன் நான், சின்னதாக நடந்து நான் தப்பிச்சிட்டேன், இல்லை அதுலேருந்து விலகி போயிட்டேன், இல்லை என்கிட்ட இருந்து அந்த ஆபத்து விலகி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதெல்லாம் யார் கடைசியில் வந்து நிற்பாங்கன்னா கரணநாதன் தான் வந்து நிற்பார் உங்களை காப்பாற்றுறதுக்கு. அப்படிப்பட்ட கரணநாதன் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. நிறைய பேருக்கு, மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சில காணொலிலாம் வர்றதுனால கரணநாதன் பற்றின ஒரு விழிப்புணர்வு இப்போ தான் வந்திருக்கு. அவரை பற்றின ஒரு நாலேஜ் இல்லை, அவரை பற்றின ஒரு தெளிவு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கே தவிர ரொம்ப காலகட்டமாக நம்ம விட்டாச்சு. அப்போ எல்லாரும் ஒரு கரணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு 2-3 கரணங்கள் நான் சொல்லலான் இருக்கேன். குறிப்பாக பவகரணம், இதுதான் முதலாவது கரணமாக நம்ம பார்க்குறோம். இந்த கரணத்தில் பிறப்பு ஒரு வீட்டில் இருக்குது பவகரணத்தில் அப்படின்னா எல்லா கரணத்துக்கும் ஒரு மிருகம் இருக்கும், ஒரு கிரகம் வந்து பொறுப்பெடுத்துக்கும். அப்போது இந்த கரணத்துக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் பொறுப்பெடுத்துக்குது. மிருகம் பார்த்திங்கன்னா சிங்கம். ஒரு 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 வீட்டில் பவகரணத்தில் ஒரு ஆண் பிறப்பெடுத்திருக்கிறாப்புல அப்படின்னா அந்த சிங்கத்துக்கு என்னெல்லாம் கேரக்டர்ஸ் இருக்குமோ அந்த மிருகத்துக்கு உண்டான எல்லா கேரக்டர்ஸும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கிட்ட இருக்கும். அப்போ ஆண் சிங்கம் மாதிரி இருப்பாரா அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பார். எப்படி அது படுத்தே சோம்பேறியாக இருக்குமோ அதே மாதிரி தான் இவரும் இருப்பார், சோம்பேறியாகவே இருப்பார். எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் வேட்டைக்கு போவோம். எப்படி ஆண் சிங்கம் போவோமோ அதே மாதிரி தான் இவருக்கு எங்கே வேலை இருக்கோ அது பக்கத்தில் ஒரு வீடு அமைச்சுப்பார். வேலை ரெடியாக இருக்குது அந்த இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னா ஃபேக்ட்ரி பக்கத்தில் ஒரு வீடு அமைச்சுப்பார். அந்த கேரக்டர்ஸ் அப்படியே ஒத்து போய்கிட்டே இருக்குங்க, கூடவே ட்ராவல் ஆகும். அதே மாதிரி ஒரு பவகரணத்தில் யாராவது ஒருத்தர் இருக்காங்க வீட்டில், வேறு ஒரு கரணத்தில் இருக்காங்க இன்னொருத்தர் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் ஒரு தகராறு இல்லை ஏதோ ஒரு சண்டை நடக்குது, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, என்ன ஏதுன்னே சட்டுன்னு கேட்காம டக்குன்னு கையை நீட்டிடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவகரணத்தில் இருக்கவங்க தான் இருப்பாங்க. ஒரு சிங்கத்துக்கு எப்படி அந்த அந்த இடத்துல அந்த நிதானமே இருக்காது, அதே கேரக்டர் இவங்ககிட்டையும் இருக்கும். அந்த நிதானம் அந்த இடத்துல இருக்காது. முதல்ல என்ன ஏதுன்னு அவங்க ரெண்டு அவங்களுக்கு அவங்க அந்த கோவத்தை வெளிப்படுத்திட்டு தான் அடுத்து என்ன ஏதுன்னு கேட்பாங்க. இதுதான் அந்த வித்தியாசம். கூட இன்னொரு தைத்துளை கரணம் கூட்டிகிட்டு போகிறீங்க, அதில் பிறந்தவங்களை ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அவங்கள்ட்ட நிதானம் இருக்கும், இவங்ககிட்ட நிதானம் இருக்காது. சரி, இதுலேயே ஒரு பெண் பிறப்பெடுக்கிறாங்க பவகரணத்தில் அப்படின்னா ஒரு பெண் சிங்கம் எப்படி தினசரி வேட்டைக்கு போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் சிங்கம் தான். தனக்கு ஆபத்துன்னும் போது மட்டும்தான் ஆண் சிங்கத்தை கூப்பிடும், மற்ற நேரங்கள்லாம் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா பெண் சிங்கம் தான். அதே போல தான் இவங்க உழைப்பு அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம், எதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த விஷயமே தெரியாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பெண் யாராவது ஒருத்தர் வீட்டில் பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த கேரக்டர் நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கும். இப்படி ஒவ்வொரு கரணமும் ஒரு சில விஷயத்தை சொல்ல வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். பத்திரைன்னு ஒரு கரணம் இருக்குது. இந்த கரணத்தை வச்சு நம்ம ஜெயிக்கிறதுக்காக இன்னொருத்தரை தோக்கடிக்கிறது, இதுதான் இந்த கரணத்தோட பேசிக் கான்செப்டே. இதுக்கு யார் நம்ம அதிபதியாக பார்க்குறோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை தான் பார்க்குறோம். அங்கே என்ன நடந்திருக்கு? சூரசம்ஹாரம். அந்த எதிர்த்தரப்பில் இருக்க அசுரனை வீழ்த்துறதுக்காக இவர் ஜெயிக்கணும், அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து உண்மை ஜெயிக்கணும், சத்தியம் ஜெயிக்கணும், அந்த அசுரன் வந்து விழணும். இதுதான் கான்செப்ட். இல்லை அந்த அசுரனை வீழ்த்தி தனக்கு ஒரு சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி வச்சுக்கிட்டார். இதே தான் இந்த கரணத்தோட கான்செப்ட். அப்போ பத்திரை கரணத்தில் ஒருத்தரை வீழ்த்தணும் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக எதிரால் விழுந்துருவான், அந்த இடத்துல நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அதே போல் சில கரணங்களை யூஸ் பண்ணி சில காரியத்தை நம்ம வெற்றி பண்ணிக்கலாம், அந்த சக்ஸஸை நமக்கானதாக ஆக்கிக்கலாம். குறிப்பாக சில பாசிட்டிவான கரணங்கள்லாம் இருக்குது. வணிசை கரணம் உதாரணத்துக்கு, நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் வணிசை கரணத்தில் ஒரு விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா அது காலாகாலத்துக்கு நிலச்சி நிற்கும். அதோட பேர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 4 ஜென்ரேஷனா 5 ஜென்ரேஷனா அப்படியே ஃபார்வர்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிற்கும். அதுதான் வணிசை கரணத்தோட சிறப்பு.
இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய கோவில்கள், ஆதி காலத்து கோவில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வணிசை கரணத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது தான். அந்த டைமில் கும்பாபிஷேகம் பண்ண கோவில்கள் தான் அப்படி காலகாலத்துக்கு பேர் சொல்கிற மாதிரி நிற்கும். இப்படி ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு நன்மையும் இருக்குது. அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம், இல்லை எப்படி நம்ம தொட போகிறோம், அந்த தெய்வத்தை பிடிச்சா நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லை தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம கரணத்தை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்களை நமக்கு சாதகமாக பண்ணிக்கலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக பண்ணிக்கலாம். நம்ம இது தெரியாமல் தான் நிறைய விஷயங்கள் வேறு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இதை விட்டுட்டு வேறு ஏதோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவான தெய்வங்களை கும்பிட்றது, பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாங்க அவங்களுக்கு நல்லது நடந்துருச்சுங்கக்காக நம்மளும் போகிறது. தெய்வங்கள் எல்லாத்துக்கும் பொது தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம எங்கே போய் நின்னா உடனடியாக நமக்கு அந்த க்யூர் கிடைக்கும், நமக்கு அந்த தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போய் நிற்கும் போது நமக்கு அந்த இடத்துல ரிசல்ட் உடனே கிடச்சிட போகுது. ஸோ நிறைய பேருக்கு இருந்த இந்த கரணம் சம்மந்தப்பட்ட இந்த சந்தேகம் இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த காணொலி மூலமாக நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.